வணக்கம். இன்னைக்கு நாம உங்களுக்காக நீங்க கொடுத்திருக்கிற குறிப்புகளை வச்சு ஆழமா ஒரு விஷயத்தை அலச போறோம்.
ஆமாங்க, இது வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத உலகத்துக்குள்ள போற பயணம் மாதிரி.
கரெக்ட். இங்க இயற்பியலோட விதிகள் கொஞ்சம் வித்தியாசமா வேலை செய்யும். பொருட்களுக்கு ஒரு மாதிரி சூப்பர் பவர்ஸ் கிடைக்கும்.
நிச்சயமா. குறிப்பா C M S College of Engineering and Technology மாணவர்கள் உங்களுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும்.
ஆமா, உங்க பரீட்சை தயாரிப்புக்காக இந்த ஆய்வு ரொம்ப முக்கியம். நம்மளோட பொருள் நானோ வேதியியல்.
நம்ம நோக்கம் வந்து வெறும் தலைப்புகளை படிக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அறிவியலை புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, ஒரு பொருளை ரொம்ப ரொம்ப சின்னதா ஆக்கும்போது ஏன் அதோட குணமே மாறுதுன்னு பார்க்க போறோம்.
உங்க பாடக்குறிப்புகள்ல இருக்கிற வரிசைப்படியே போகலாம், ஆனா கொஞ்சம் ஆழமா சுவாரஸ்யமா அலசுவோம்.
சூப்பர். அப்போ முதல் கேள்வியில இருந்தே ஆரம்பிக்கலாம். நானோனா என்ன? நாம எந்த அளவுக்கு ஒரு சின்ன உலகத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்?
நல்ல கேள்வி. நானோங்கிறது வந்து ஒரு மீட்டரை நூறு கோடி பங்கா பிரிச்சா என்ன வருமோ அதுதான்.
நூறு கோடி பங்கா?
ஆமா, one into ten raise to negative nine meter. இன்னும் புரியற மாதிரி சொல்லணும்னா உங்க தலைமுடியை எடுத்துக்கோங்க. அதோட விட்டம் சுமார் எண்பதாயிரம் நானோமீட்டர்.
ஓ.
நாம அதை விட பல ஆயிரம் மடங்கு சின்ன பொருட்களை பத்தி பேச போறோம். சொல்லப்போனா ஒரு அணுவோட விட்டம் அரை நானோமீட்டர் தான்.
அப்ப நாம அணுக்கள் உலகத்துல இயங்க போறோம். சரி, இவ்ளோ சின்ன உலகத்தை படிக்கிறது நானோ அறிவியல்னா, நானோ தொழில்நுட்பங்கிறது என்ன? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ரொம்ப சிம்பிள். ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். பல நூற்றாண்டுகளா நாம எப்படி பொருட்களை செஞ்சுட்டு இருக்கோம்?
ம்.
ஒரு பெரிய கல்லை எடுத்து அதை செதுக்கி ஒரு சிலையா மாத்துறோம். இதுக்கு பேரு மேலிருந்து கீழ், டாப் டவுன் அப்ரோச்.
ஓகே, பெரிய பொருளை உடைச்சு சின்னதாக்குறது.
கரெக்ட். ஆனா நானோ தொழில்நுட்பம் இதுக்கு நேர் எதிர். இது கீழிருந்து மேல், அதாவது பாட்டம் அப் அணுகுமுறை.
பாட்டம் அப்னா?
இங்க நாம தனித்தனி அணுக்களையும் மூலக்கூறுகளையும் லெகோ கட்டைகள் மாதிரி எடுத்து நமக்கு வேணுங்கிற வடிவத்துல துல்லியமா கட்டமைக்கிறோம்.
ஓஹோ.
இந்த லெகோ கட்டைகளை வச்சு விளையாடுறது தான் நானோ அறிவியல். அந்த கட்டைகளை வச்சு பயனுள்ள கருவிகளை உருவாக்குறது தான் நானோ தொழில்நுட்பம்.
ரொம்ப தெளிவான உதாரணம். உங்க குறிப்புகள்ல நானோ பொருள்களை பரிமாணங்கள் அடிப்படையில பிரிக்கிறாங்க. Zero D, one D, two D, three டின்னு. அது என்ன?
அது வந்து அந்த நானோ பொருளோட வடிவத்தை குறிக்குது. ஜீரோ டி, அதாவது பூஜ்ய பரிமாணம், ஒரு புள்ளி மாதிரி.
புள்ளி மாதிரியா?
ஆமா, அதோட நீளம், அகலம், உயரம் எல்லாமே நானோ அளவுல இருக்கும். குவாண்டம் டாட்ஸ் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
சரி.
அப்போ ஒன் டி?
ஒன் டி வந்து ஒரு கோடு மாதிரி. அதோட அகலம் நானோ அளவுல இருக்கும், ஆனா நீளம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு மெல்லிய கம்பி மாதிரி. நானோ குழாய்கள், நானோ கம்பிகள்னா இந்த வகை தான். ஓகே, டூ டின்னா ஒரு தாள் மாதிரி இருக்குமா?
கரெக்ட். அதோட தடிமன் நானோ அளவுல இருக்கும், ஆனா நீளமும் அகலமும் அதிகமா இருக்கும். கிராஃபீன் இதுக்கு சூப்பர் உதாரணம்.
கடைசியா த்ரீ டி.
த்ரீ டில வெளிப்படையா நானோ அளவு இல்லைனாலும் அதோட உள் கட்டமைப்பு நானோ அளவுல இருக்கும்.
புரியுது. சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். ஒரு சாதாரண மூலக்கூறு, ஒரு நானோ துகள், அப்புறம் நாம பார்க்கிற ஒரு பெரிய பொருள், பல்க் மெட்டீரியல். இது மூணுக்கும் என்னதான் அடிப்படை வித்தியாசம்?
இதுதான் நானோ வேதியியலோட மையப்புள்ளி. அமைப்பு, அளவு எல்லாத்த விட முக்கியமான வித்தியாசம் அதோட பண்புகள்ல தான் இருக்கு.
பண்புகள் இல்லையா?
ஆமா, ஒரு மூலக்கூறோட பண்புகளும் ஒரு பெரிய பொருளோட பண்புகளும் அதோட அளவை சார்ந்து இருக்காது. Size independent. உதாரணத்துக்கு ஒரு பெரிய தங்க கட்டி மஞ்சள் நிறத்துல இருக்கும்.
ஆமா.
அதுல இருந்து ஒரு சின்ன துண்டை எடுத்தாலும் அதுவும் மஞ்சள் நிறத்துல தான் இருக்கும்.
ஆனா நானோ துகள்கள் அப்படி இல்லையா?
சத்தியமா இல்ல. நானோ துகள்களோட பண்புகள் அதோட அளவை நேரடியா சார்ந்திருக்கும். அதாவது சைஸ் டிபெண்டன்ட். இதுதான் மேஜிக்.
எப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுங்க.
நீங்க அதே தங்கக்கட்டிய உடைச்சு அதோட துகள்களை இருபது நானோமீட்டர் அளவுக்கு சின்னதாக்குனா அதோட நிறம் சிவப்பா மாறிடும்.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? தங்கத்தோட நிறமே மாறுமா? இது எப்படி சாத்தியம்?
இதுக்கு காரணம் வந்து குவாண்டம் சிறைப்படுத்தல், அதாவது குவாண்டம் கன்ஃபைன்மெண்ட்.
குவாண்டம் சிறைப்படுத்தலா?
ஆமா, ஒரு பெரிய தங்கக்கட்டியில இருக்கிற எலக்ட்ரான்களை ஒரு பெரிய மைதானத்துல சுதந்திரமா ஓடுற ஆட்கள் மாதிரி நினைச்சுக்கோங்க.
சரி.
ஆனா நீங்க அதை ஒரு நானோ துகளா சுருக்கும்போது அந்த எலக்ட்ரான்களை ஒரு சின்ன அறைக்குள்ள அடைக்கிற மாதிரி, அந்த அறைக்குள்ள அதால குறிப்பிட்ட ஆற்றல் நிலைகள்ல மட்டும்தான் இருக்க முடியும்.
ஓ, அப்ப அதோட இயல்பே மாறுது.
ஆமா, இதனால அது ஒளியோட வினை புரியிற விதமே மாறிடுது. அதனால தான் நம்ம பாக்குற நிறமும் மாறுது. இயற்பியல் விதிகளே அந்த அளவுல வேற மாதிரி வேலை செய்யுது.
வாவ், இதுதான் உண்மையான அடை போடுற விஷயம். அப்போ இந்த அளவை சார்ந்த பண்புகளை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பேசலாம். நிறம் மாறுறது மாதிரி வேற என்னென்ன பண்புகள் மாறும்?
முக்கியமா ஐந்து விஷயங்கள் மாறும். ஒளியியல், மின்னியல், இயந்திரவியல், காந்தவியல், அப்புறம் வேதியியல்.
ஒளியியல் பத்தி இப்பதான் பார்த்தோம். வேற உதாரணம் இருக்கா?
இருக்கு. ஜிங்க் ஆக்சைடு, Z N O. பெரிய அளவுல அது வெள்ளையா யூவி கதிர்களை தடுக்கும். அதனால தான் பழைய சன்ஸ்கிரீன்லாம் முகத்துல வெள்ளை பூசின மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா நானோ அளவுல ஜிங்க் ஆக்சைடு ஒளி ஊடுருவும் தன்மை கொண்டதா, அதாவது டிரான்ஸ்பரண்டா மாறிடுது. ஆனா யூவி தடுக்கிற திறனை இழக்கல. அதனால தான் இப்போ வர்ற சன்ஸ்கிரீன்லாம் அப்படி தெரியறதில்ல.
சூப்பர். சரி, மின்னியல் பண்புகள் எப்படி மாறுது?
அளவு குறைய குறைய எலக்ட்ரான்கள் சிதறடிக்கப்படுறது அதிகமாகும், எலக்ட்ரான் ஸ்கேட்டரிங். இதனால மின் கடத்துத்திறன் குறையும்.
ஆனா
ஆனா இதுல கார்பன் நானோ குழாய்கள் ஒரு ஆச்சரியமான வித்தியாசம்.
அது என்ன?
ஒரு கிராஃபீன் தாள நீங்க எப்படி சுத்துறீங்கங்கிற கோணத்தை பொறுத்து அது ஒரு உலோகமாகவோ, அதாவது மெட்டல், இல்லனா குறைக்கடத்தியாகவோ செமிகண்டக்டராகவோ செயல்படும்.
அப்படியா? ஒரே பொருளுக்கு ரெண்டு குணமா?
ஆமா, ஒரு சின்ன வடிவமைப்பு மாற்றம் அதோட மின்னியல் பண்பை முழுசா மாத்திடுது. இது எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கு ஒரு மிகப்பெரிய வரம்.
அப்போ அதோட வலிமை, இயந்திரவியல் பண்புகள் எப்படி?
இங்கேயும் ஒரு ஆச்சரியம் இருக்கு. நானோ பொருட்கள்ல குறைபாடுகள், அதாவது டிஃபெக்ட்ஸ், ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும்.
குறைபாடுகள் கம்மியா இருந்தா?
ஒரு பெரிய இரும்பு கம்பிய ஒரு செங்கல் சுவர் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுல நிறைய சின்ன சின்ன விரிசல்கள் இருக்கும். அதனால உடைக்கிறது சுலபம். ஆனா ஒரு நானோ கிறிஸ்டல்ங்கிறது ஒரு குறைபாடே இல்லாத தனி செங்கல் மாதிரி.
ஓ, அதை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட். இதனால நானோ பொருட்களோட இயந்திர வலிமையும் கடினத்தன்மையும் பல மடங்கு அதிகமா இருக்கு.
காந்த பண்புகள்லயும் இந்த மாதிரி ஆச்சரியம் இருக்கா?
ஓ நிச்சயமா. பெரிய இரும்பு மாதிரி பொருட்கள் ஃபெரோ காந்த பண்பு கொண்டவை. அதாவது காந்தமாக்கினா காந்த புலத்தை எடுத்த பிறகும் அது காந்தமாவே இருக்கும்.
ஆமா.
ஆனா அதையே நானோ அளவுக்கு கொண்டு போனா அது சூப்பர் பாரா காந்த பண்புக்கு மாறிடும்.
சூப்பர் பேராகாந்த பண்பு, அதுக்கு என்ன அர்த்தம்?
அது ஒரு ஆன் ஆஃப் ஸ்விட்ச் இருக்கிற காந்தம் மாதிரி. சாதாரணமா அதுக்கு காந்தத்தன்மை இருக்காது. ஆனா நீங்க வெளியே இருந்து ஒரு காந்தத்தை கொண்டு வந்தா உடனே அது சக்தி வாய்ந்த காந்தமா மாறிடும். காந்தத்தை எடுத்தா மறுபடியும் சாதாரணமாயிடும்.
ஓஹோ, இத வச்சு மருத்துவத்துறையில செல்களை எல்லாம் பிரிக்கிறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க, பயோமேக்னெட்டிக் செப்பரேஷனுக்கு இது ரொம்ப முக்கியம்.
நம்பவே முடியல. அப்போ இவ்வளவு பண்புகள் மாறும்போது அதோட வடிவமும் முக்கியமா இருக்குமா? எல்லா நானோ பொருட்களும் சின்ன உருண்டைகள் மாதிரி தான் இருக்குமா?
அருமையான கேள்வி. அங்கதான் விஷயமே இருக்கு. வடிவம் தான் எல்லாமே. எல்லா நானோ பொருட்களும் வெறும் புள்ளிகள் கிடையாது. நாம அத நீளமான கம்பிகளாகவும் மெல்லிய தாள்களாகவும் உருமாக்கலாம்.
ஓகே.
உதாரணத்துக்கு ரெண்டு முக்கியமான வடிவங்களை ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்னு நானோ துகள், ஒரு சின்ன பந்து மாதிரி. இன்னொன்னு கார்பன் நானோ குழாய், ரொம்ப நீளமான மெல்லிய ஸ்ட்ரா மாதிரி.
சரி, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அந்த பந்து மாதிரி இருக்கிற நானோ துகளுக்கு தனித்துவமான ஒளியியல் பண்புகள் இருக்கு. அதனாலதான் அதை சன்ஸ்கிரீன்லயும் குவாண்டம் டாட் டிஸ்பிளேலயும் பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த ஸ்ட்ரா மாதிரி இருக்கிற நானோ குழாய், அதோட நீளமான வடிவம் அதுக்கு நம்ப முடியாத வலிமையை கொடுக்குது.
அதோட சிறப்பு என்ன?
உருக்க விட நூறு மடங்கு வலிமையானது. ஆனா ஆறுல ஒரு பங்கு எடைதான். அதோட வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்துற திறனும் அபாரமானது.
வாவ்!
இந்த வடிவத்தால தான் அத விண்வெளி லிஃப்ட்ல இருந்து அடுத்த தலைமுறை பேட்டரிகள் வரைக்கும் எல்லாத்துலயும் பயன்படுத்த யோசிக்கிறாங்க. வடிவம் அதோட பயன்பாட்டையே தீர்மானிக்குது.
இதுல இந்த கார்பன் நானோ குழாய்கள், அதாவது சிஎன்டிஸ், ரொம்ப முக்கியமான தலைப்பு மாதிரி தெரியுது. அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. சிஎன்டிங்கிறது கிராஃபீன் அப்படிங்கிற ஒரு கார்பன் தாளை எடுத்து அதை ஒரு சிலிண்டர் மாதிரி சுத்துறது தான். இதுல ரெண்டு முக்கிய வகை இருக்கு. ஒற்றை சுவர் நானோ குழாய்கள், எஸ் டபிள்யூ என்டிஸ்.
ஒரே ஒரு தாளை மட்டும் சுத்துறது.
ஆமா. இன்னொன்னு பல சுவர் நானோ குழாய்கள், எம்டபிள்யூஎன்டிஸ், அதாவது பல தாள்களை வெங்காயம் மாதிரி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வச்சு சுத்துறது.
நீங்க முன்னாடி சொன்னீங்களே, சுத்துற விதத்தை பொறுத்து பண்பு மாறும்னு. அதை கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
சொல்றேன். ஒரு கோழி வலைய கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல அறுகோண வடிவங்கள் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அந்த வலைய நீங்க நேரா சுத்தினா ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் கோணலா சுத்தினா அதோட ஓரங்கள்ல இருக்கிற பேட்டர்ன் மாறும். அதே மாதிரி தான் கிராஃபீன் தாள சுத்தும் போதும்.
ஓ.
நீங்க சுத்துற அந்த சின்ன கோணம் தான் அந்த நானோ குழாய் ஒரு உலோக கம்பியா மெட்டாலிக்கா செயல்படுமா இல்ல ஒரு குறைக்கடத்தி ஸ்விட்ச் செமிகண்டக்டிங்கா செயல்படுமான்னு தீர்மானிக்குது.
நம்பவே முடியல.
ஆமா. ஆர்ம் சேர், ஜிக்ஸாக், ஷிரல்னு அதுக்கு தனி பெயர்களே இருக்கு. ஒரு சின்ன வடிவமைப்பு மாற்றம் ஒரு பொருளோட அடிப்படை மின்னியல் குணத்தையே மாத்துதுங்கிறது ஆச்சரியமான விஷயம்.
சரி, இவ்வளவு ஆச்சரியமான பொருள்களை எப்படி தான் உருவாக்குறாங்க? கண்ணுக்கே தெரியாத லெகோ கட்டைகளை வச்சு எப்படி வீடு கட்டுறாங்க?
இதுக்கு நம்ம முன்னாடி பேசின டாப் டவுன் மற்றும் பாட்டம் அப் அணுகுமுறைகளுக்கு வரணும். டாப் டவுனுங்கிறது பெரிய பொருளை உடைச்சு சின்னதாக்குறது. ஆனா உண்மையான புரட்சி பாட்டம் அப் முறைகள்ல தான் இருக்கு. ப்ராசஸ்.
அது எப்படி?
இது ஜெல்லி செய்யற மாதிரி. ஒரு திரவ கரைசல சோல் படிப்படியா ஒரு திடமான ஜெல் மாதிரி மாத்துறது. இந்த செயல்முறையில வேதி வினைகளை கட்டுப்படுத்தி ரொம்ப துல்லியமான அளவுல தூய்மையான நானோ துகள்களை உருவாக்க முடியும்.
வேற என்ன முறைகள் இருக்கு?
இன்னொரு முக்கியமான முறை ரசாயன நீராவி படிவு, கெமிக்கல் வேப்பர் டெபோசிஷன், அதாவது சிவிடி. இது ரொம்ப சுவாரஸ்யமானது. குளிர்காலத்துல ஜன்னல் மேல பனிப்படுறோம் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி ஒரு சூடான மேற்பரப்பு மேல வாயுக்களை அனுப்பி அந்த வாயுக்கள் சிதஞ்சு அணுக்களா அந்த மேற்பரப்புல படியும். இத ரொம்ப கட்டுப்பாட்டோட செய்யும்போது நம்மால கார்பன் நானோ குழாய்களை விவசாயம் செய்யற மாதிரி வளர்க்க முடியும்.
வளர்க்க முடியுமா?
ஆமா. இது ரொம்ப தூய்மையான உயர் தரமான நானோ பொருட்களை உருவாக்க பயன்படுற ஒரு முக்கியமான முறை.
செலவு கம்மியான முறைகள் ஏதாவது இருக்கா?
இருக்கு. மின் வேதியியல் படிவு, எலக்ட்ரோகெமிக்கல் டெபாசிஷன் ஒரு நல்ல உதாரணம். இது ரொம்ப சிம்பிள். ஒரு கரைசல்ல இருக்கிற உலோக அயனிகள் மேல மின்சாரத்தை பாய்ச்சி அத ஒரு கடத்தி மேல படிய வைக்கிறது.
தங்கமுலாம் பூசுற மாதிரி.
அதேதான். ஆனா இங்க நாம நானோமீட்டர் அளவுல ரொம்ப துல்லியமா அந்த பூச்சோட தடிமனை கட்டுப்படுத்தலாம். இது அறை வெப்பநிலையிலேயே வேலை செய்யும், செலவும் குறைவு.
இப்ப நாம அந்த ஆய்வோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த நானோ தொழில்நுட்பத்தோட சூப்பர் பவர்ஸ் எல்லாம் உலகத்துல என்னென்ன பெரிய பிரச்சனைகளை தீர்க்க போகுது, இதோட பயன்பாடுகள் என்ன?
இதோட பயன்பாடுகள் வந்து நாம கற்பனை செய்யறதை விட அதிகம். நாம முன்னாடி பேசின பண்புகளை வச்சே பார்க்கலாம். மருத்துவத்துறையில நானோ தண்டுகளோட வெப்பத்தை உருவாக்குற பண்பை வச்சு கேன்சர் செல்களை மட்டும் துல்லியமா குறி வச்சு அழிக்க முடியுது.
சொல்லுங்க.
மருந்துகளை நானோ துகள்களுக்குள்ள வச்சு உடல்ல சரியான இடத்துக்கு மட்டும் கொண்டு போய் சேர்க்க முடியுது.
விவசாயம், ஆற்றல் போன்ற துறைகள்ல?
விவசாயத்துல பயிர்களுக்கு வர்ற நோய்களை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க சென்சார்களா பயன்படுது. பூச்சிக்கொல்லிகளை தேவைப்படுற இடத்துல மட்டும் துல்லியமா கொண்டு சேர்க்க உதவுது.
ஆற்றல் துறையில?
ஆற்றல் துறையில நானோ பொருட்களோட அதிக மேற்பரப்பு ஆற்றலை வச்சு அதிக திறன் கொண்ட பேட்டரிகளையும் சோலார் செல்களையும் உருவாக்க முடியுது. வீணாகும் வெப்பத்திலிருந்து மின்சாரம் தயாரிக்க கூட நானோ தொழில்நுட்பம் வழிவகுக்குது.
நாம தினமும் பயன்படுத்துற பொருட்கள்ல இது எங்கேயாவது இருக்கா?
நிச்சயமா. நம்ம முன்னாடி பேசின சன்ஸ்கிரீன் ஒரு உதாரணம். சில துணிகள்ல தண்ணி ஒட்டாம இருக்க நானோ சிலிக்கா பூச்சி பயன்படுத்துறாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. கம்ப்யூட்டர் சிப்ஸ் இன்னும் சின்னதாவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாறுறதுக்கு காரணமும் நானோ தொழில்நுட்பம் தான். இது ஏற்கனவே நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்துருச்சு. இனிமேல் தான் இதோட உண்மையான தாக்கம் தெரிய வரும்.
பிரமாதம். நானோ வேதியியலோட அடிப்படைகள்ல இருந்து அது எப்படி இயற்பியல் விதிகளையே மாத்துது, அதோட வகைகள், உருவாக்கும் முறைகள், பயன்பாடுகள்னு ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுத்தீங்க.
ஆமாங்க.
C M S College of Engineering and Technology மாணவர்களுக்கு இந்த ஆழமான ஆய்வு பரீட்சைக்கு ரொம்பவே உதவும்னு நம்புறோம்.
கண்டிப்பா. நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். ஒரு பொருளோட அளவு நானோ அளவுக்கு சுருங்கும் போது அதோட மேற்பரப்புல இருக்கிற அணுக்களோட எண்ணிக்கை உள்ள இருக்கிற அணுக்களோட எண்ணிக்கையை விட அதிகமாகுது.
Okay, the surface area to volume ratio.
Correct. அந்த மேற்பரப்பு தான் எல்லா வினைகளுக்கும் காரணம். இந்த ஒரு விதியிலிருந்து தான் நானோ தொழில்நுட்பத்தோட எல்லா அற்புதங்களும் உருவாகுது. இத புரிஞ்சுக்கிட்டா எல்லா தலைப்புகளையும் உங்களால எளிதா இணைச்சு பார்க்க முடியும்.
இந்த ஆய்வை கேட்ட பிறகு உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். இன்னைக்கு நாம விவாதிச்ச கார்பன் நானோ குழாய் எடுத்துக்கோங்க. அதோட அபாரமான வலிமை, மின்கடத்து திறன், குறைவான எடை, இதையெல்லாம் வச்சு இதுவரைக்கும் யாருமே யோசிக்காத எதிர்காலத்துல சாத்தியமாக கூடிய ஒரு புதிய பயன்பாட்டை உங்களால கற்பனை செய்ய முடியுமா?
ம்.
ஒருவேளை மனித உடலுக்குள்ளேயே ரிப்பேர் பண்ற சின்ன ரோபோக்களா, இல்ல பூமியில இருந்து நிலவுக்கு ஒரு லிஃப்டா? சிந்திச்சு பாருங்க. உங்க பரீட்சைக்கு வாழ்த்துக்கள்.